நண்பன் நண்பர்களே, இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிறது உத்திர கோசமங்கை என்ற ஒரு திருத்தலம். இது சிவபெருமானுடைய சொந்த ஊருன்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கு முதன் முதலில் எழுப்பப்பட்ட ஆலயம். உத்திரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி. உத்திர கோசமங்கை, அதாவது பார்வதி தேவிக்கு சிவபெருமான் ஓம் என்னும் பிரவண பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்த ஸ்தலம். அதனால் இந்த ஸ்தலத்துக்கு உத்திர கோசமங்கை அப்படின்னு பேர். ரொம்ப பழமையான ஸ்தலம். மண்டோதரி சிறந்த சிவபக்தனை திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு இந்த தலத்தில் சோமனாங்க. அதுக்காக சிறந்த சிவபக்தனான ராவணனை அவங்களுக்கு திருமணம் செய்ய ஆலோசனை செய்கிறாரு. அதன் பிரகாரம் மண்டோதரி தேவி ராவணனை மணக்கிறாங்க. அதன் பிறகு ராவணனின் ஆலோசனைப்படி இங்கே மண்டோதரி புத்திர பாக்கியம் வேண்டி வழிபடுறதுனால புத்திர பாக்கியமும் இந்த ஸ்தலத்து சிவன் வழங்குறதா ஒரு ஐதீகம். சுவாமியோட பேர் மங்களநாதர், அம்பாள் மங்களநாயகி. ரெண்டு தனித்தனி சன்னதி, ரெண்டு ராஜகோபுரம். இங்கே உள்ள வந்து மரகத நடராஜர் தரிசனம் கொடுக்குறாரு. ஒரு மரகத கல்லால் ஆனதுனால அவருக்கு ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் தான் மறைச்சி வச்சுருப்பாங்க. ஆருத்ரா அன்னைக்கு முந்தின நாள் மட்டும் அந்த சந்தனத்தை கலைஞ்சி சுயரூபத்தை அந்த பச்சை கல்லோடு நம்ம தரிசனம் பண்ணலாம். அது மார்கழி மாதம் ஆருத்ரா அன்னைக்கு நடக்கும். இப்போ மதியம் பன்னெண்டு டு பன்னெண்டரை வந்து சின்னதாக ஒரு மரகதலிங்கம் இருக்கும், அவருக்கு அபிஷேகம் நடக்கும். இது திருப்புல்லானிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் இந்த உத்தர கோசமங்கை ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. இங்கே கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் ஆண்டுகள் பழமையான இலந்தை ஸ்தல விருட்சம் இருக்குது.